இது என்னோட மாடி தோட்டம், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து காய்ச்சிருக்கு ரொம்ப அழகாக. கிட்டத்தட்ட ஏழு முருங்கை காய்கள் என்னோட இதில் இருக்குது. இது ஒரு சின்ன ஒரு கட்டை தான் இது. இதை கொண்டு வந்து நான் வச்சு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். அந்த ரெண்டு மாதத்துலேயே இது ரொம்ப அழகாக பூ வச்சு காய் கொடுத்துருக்கு. தினமும் இதுக்கு தண்ணி, இந்த கவனிப்பு மட்டும்தான். இது இயற்கையாகவே எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் நாங்கள் விளைய வச்ச முருங்கை மரம். குட்டியாக நம்ம மொட்டை மாடிக்கு ஏற்ற அளவுக்கு இவ்வளோ வச்சாலே போதும். பாருங்கள், நான் எந்த பக்கெட் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சாதாரண பக்கெட்டு, அதுதான் தண்ணி. அப்பப்போ தினமும் சமையல் கழிவுகளை இங்கே நாங்கள் போடுவோம். காய்கறி கழிவுகள்லாம் அதில் போடுவேன். அதுதான் உரம் மாதிரி. இந்த முருங்கை மரம் நல்லா வளர வேறு என்னென்ன உரங்கள் போடலாம்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.